நண்பா, பெருக்கல் முறையில் 853 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 232 0 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 016 நோட் பண்ணிக்கிறோம். 016 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 904. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 904 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 771 112. இதில் கடைசி மூணு நம்பர் 112 நோட் பண்ணிக்கிறோம். 112. அடுத்து பார்த்தீங்கன்னா 844 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 719 932. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 932 நோட் பண்ணிக்கிறோம். 932. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 535. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 535 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 456 355. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 355 நோட் பண்ணிக்கிறோம். 355. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 150 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 127 950. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 553. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 553 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 853, இதை கால்குலேட் பண்ணோம்னா 471 709. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 709 நோட் பண்ணிக்கிறோம்.
709. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 247. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு 240, இந்த சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 247 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 210, 691. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 691 நோட் பண்ணிக்கிறோம். 691. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 060. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 060 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணோம்னா 511 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், 0 801. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும், 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயும், ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 801 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 683, 253. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 253 நோட் பண்ணிக்கிறோம். 253. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 802. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 802 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 684, 106. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 106 நோட் பண்ணிக்கிறோம். 106. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 716. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் இந்த பி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 716 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 610, 748. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம்.
748. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 368. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 368 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணோம்னா 313, 904. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. அடுத்து பார்த்தீங்கன்னா 721 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 615, 013. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 013 நோட் பண்ணிக்கிறோம். 013. அடுத்து பார்த்தீங்கன்னா 478 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 407, 734. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 734 நோட் பண்ணிக்கிறோம். 734. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 524. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 524 பெருக்கல் 853 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 446, 972. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 972 நோட் பண்ணிக்கிறோம். 972. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 212. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 212 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 212 பெருக்கல் 853 இதை கால்குலேட் பண்ணோம்னா 180, 836. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 836 நோட் பண்ணிக்கிறோம். 836. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.